தானத்தில் சிறந்தது நிதானம் என்றொரு வழக்கும் உண்டு. பிறருக்கு தானம் செய்வதில் கூட நிதானம் தேவை என்பதையும், மிக முக்கியமாக தானம் செய்வதில்தான் நிதானம் மிக மிக அவசியம் என்பதையும் நான் என்னுடைய நண்பரின் அனுபவத்திலிருந்து தெரிந்து கொண்டேன். கொரோனா காலகட்டங்களில் பலருக்கு வேலை இல்லை, ஊதியம் இல்லை என்ற இக்கட்டான சூழலைத்தான் நம்மில் பலரும் கடந்து வந்திருப்போம். என்னுடைய நண்பர் தானம் செய்யும் நல்லெண்ணம் உள்ளவர். பெரிய அளவில் இயலாது என்றாலும் தனது சொற்ப வருமானத்திற்குள் தன்னிடம் உதவி கேட்டு வருபவர்களை வெறும் கையராய் அனுப்ப விரும்பாத நல்ல மனிதர். கொரோனா காலகட்டத்தில் மக்கள் நிலையறிந்து அவர்களுக்கு உதவ எண்ணம் கொண்டிருந்த சூழலில் தனது உள்ளத்தில் மதிப்பிற்குரிய இடம் கொடுத்திருந்த ஒரு பெரிய மனிதர் என் நண்பரிடம் தொடர்பு கொண்டு ஒரு ஏழை மனிதருக்கு உதவ முடியுமா என்று கேட்டுள்ளார். இவரும் உதவும் எண்ணத்தோடு இருந்ததால் உடனே அதற்கு ஒத்துக்கொண்டு அந்த பெரியவர் சொன்ன நபருக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவரது சூழலை அறிந்து அவருக்கு பண உதவியும் செய்துள்ளார். சிறிது நாட்கள் கடந்தன. இவரிடம் பண உதவி பெற்ற நபர் இவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தனது மனைவிக்கு உடல்நலம் இல்லை, வருமானமும் இல்லை, அதனால் சிறிது பணம் தர முடியுமா என்று கேட்டிருக்கிறார். இவரும் அனுப்பியிருக்கிறார். அதன் பிறகும் சிறிது நாள் கழித்து மீண்டும் தன் பிள்ளைக்கு உடல்நலம் இல்லை, பணம் தர முடியுமா என்று கேட்டிருக்கிறார். அப்பொழுதுதான் இவருக்கு அந்த நபர் மேல் சந்தேகம் வந்துள்ளது. ஏனென்றால் முதன் முதல் அவரிடம் பேசும்போது அந்த நபர் தனக்கு பிள்ளைகள் இல்லை என்றும் தானும் தன் உடல்நலம் குன்றிய மனைவியும் மட்டும்தான் இருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் இவர் பணம் அனுப்பவில்லை. மீண்டும் மீண்டும் அந்த நபர் என் நண்பருக்கு பணம் அனுப்பச் சொல்லி தொந்தரவு கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறார். என் நபர் எல்லை மீறி போன அந்த நபரின் செயல்பாடுகளால் தன்னுடைய கைபேசி எண்ணையே மாற்றியிருக்கிறார். ஆம் அன்பர்களே, நாம் ஒருவர் மேல் பரிதாபப்பட்டு உதவி செய்வதில் எவ்வித தவறும் இல்லை. ஆனால் உங்களுடைய உதவியை பெற அவர் தகுதியானவரா என்று நன்கு அறிந்து கொண்டு கொடுங்கள். கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற திருவிவிலியம் கூட ஏமாந்து போகாதீர்கள் என வேறொரு இடத்தில் எச்சரிக்கிறது. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கிறது வள்ளுவம். இன்றும் குடித்துவிட்டு அப்பாவி போல் முகத்தை வைத்துக்கொண்டு பார்வையற்றவர்கள் போலவும் ஊனமுற்றவர் போலவும் நடித்து கொண்டு நம்மிடம் யாசகம் கேட்கும் நபர்களை நாம் பார்த்திருப்போம். அவர்களுடைய செயல்பாடுகளைக் கண்டு அதிர்ச்சியும் அடைந்திருப்போம். இதுபோன்ற நபர்களுக்கு தானம் செய்வது ஏற்கனவே குழியில் விழுந்த அவர்களை மீண்டும் படுகுழிக்குள் நாம் தள்ளுவது போன்றது ஆகிவிடாதா? சிந்தித்து பாருங்கள். வெளித்தோற்றத்தையோ வாய் வார்த்தையையோ பார்த்தும் கேட்டும் மயங்காமல் உண்மை நிலையறிந்து செய்யும் செயலே சிறந்தது அல்லவா அன்பர்களே? தானமாயிருந்தாலும் நிதானம் தேவை என்றறிந்து பாத்திரமறிந்து பிச்சை போடுங்கள் என்ற நம்முடைய முன்னோரின் சொல்லை எண்ணி பார்த்து தேவையானவர்களுக்கு கொடுப்போமா?